யாரோ இவர் போய் விஜய்ட்டை பேசுகிறாங்க இவங்கெல்லாம் போய் ஸ்டாலின் ஐயாவை பார்க்குறாங்கன்னு இருக்குது அதை பற்றி நாங்கள் பெருசாக கவலையும் பண்ணல ஏன்னால் காங்கிரஸை பொறுத்தவரை இன்றைக்கி இந்திய அளவில் எல்லா இடத்துலும் காங்கிரஸ் வந்து இன்றைக்கி மக்களே ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க பீகாரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆறு சீட்டு ஜெயிச்சிருக்கிறாங்க ஸோ தமிழகத்தை பொறுத்தவரை நாற்பத்தி மூன்று இடத்துல நின்னாங்க இரண்டாயிரத்தி பதினாறில் அறுபது சீட்டில் நின்னாங்க ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இரண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இருபத்தஞ்சி சீட்டுக்கு வந்துட்டாங்க இந்த காங்கிரஸை பொறுத்தவரை அவங்களிடம் அப்படி தான் இருக்குது அதனால் இன்னைக்கு ஆர் லீவ் இட்ல தான் டிஎம்கே இருக்குதுங்க இருக்குதுங்கிறது என்னோட ஃபீலிங் இருந்து பாக்கறதுல இப்போ காங்கிரஸ் எங்களுக்கு முப்பது கொடுங்க முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு சீட் கொடுக்குறவங்களுக்கு காங்கிரஸ் வளர்ந்துருக்கா இந்தியா முழுவதுமே காங்கிரஸினுடைய தோல்வி முகம் தான் பார்க்குறோம் பீகாரே ஒரு கிளாசிக்கான எடுத்துக்காட்டு அறுபது இடத்துல ஆறு இடம் ஜெயிச்சிருக்காங்க அறுபது சீட்ல ஆரம்பித்த காங்கிரஸ் இன்னைக்கு இருபத்தஞ்சு சீட்ல இருக்காங்க அப்படி இருக்கும் பொழுது காங்கிரஸ் இதை ஒரு எலெக்ஷன் பார்கேனிங்காக பேசுவதை தான் நான் பார்க்கின்றோன்னு தவிர அவங்க ஜெனியூனா வேற பக்கம் போங்கிறாங்க அப்படின்னு என்னுடைய கருத்துங்க நான் அவங்களை சாமானிய மனிதனான கருத்து தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரை இன்னும் வர வேண்டியவர்கள் வர இருப்பவர்கள் வருவார்கள் என்கின்ற நம்பிக்கை இன்னும் இரண்டு மாதம் அரசியல் களம் இருக்கு மிக பக்குவமா நகர்த்தி கொண்டு போகணுங்கன்னா வெற்றி நிச்சயமா கிடைக்கும் நம்பிக்கை இருக்கு அண்ணா அண்ணா ஆனா திருப்பரங்குன்றத்தை பொறுத்தவரை இன்னைக்கு பார்லிமெண்ட்ல நம்முடைய இந்தி கூட்டணி எம்பிக்கள் குறிப்பாக தமிழகத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்பிக்கள் இம்பீச்மெண்ட் மோஷன் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களுக்கு எதிராக கொண்டு வருவதற்காக கையெழுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க இதைவிட கேவலம் நாம் பார்க்க முடியாது அவர்களை பொறுத்தவரை அவர் இந்த இறையாண்மைக்கு எதிராக ஜட்மெண்ட் கொடுக்கல கரப்ஷன் லஞ்சம் அந்த கேஸ்ல எங்கேயுமே இல்ல இதற்கு இதுவரை இந்தியாவில் இம்பீச்மெண்ட் ஜட்ஜஸை பாருங்க இவரு ஒரு தீர்ப்பு கொடுக்குறாரு அந்த தீர்ப்பு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பிடிக்கவில்லை என்கின்ற ஒரே காரணத்திற்காக நாங்கள் இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வருவோம் என்று டெல்லியில் திமுக எம்பிக்கள் இந்தி கூட்டணி எம்பிக்களை பார்த்து நீ கையெழுத்து வேட்டை ஆரம்பிச்சேன் நிச்சயமாக தோக்கத்தான் போகுது அவங்களுக்கு வந்து எதிர்பார்த்த கையெழுத்து வரப்போறதில்லை அந்த கோரம் கிடைக்க போகிறதில்லை ஆனால் எதற்கு தமிழக மக்களுக்கு நாங்கள் சொல்லுகின்றோம் என்றால் நீங்கள் மக்கள் பார்க்கணும் அதாவது ஆட்சிக்கு ஒரு தீர்ப்பு பிடிக்கல என்பதற்காக இந்த இறையாண்மைக்கு எதிராக கருத்து சொல்ல லஞ்ச லவணிய கேஸில் எதுவுமே இல்லை நேர்மையாக இருக்கக்கூடிய நீதிபதி அவரை நாங்கள் நீக்குவோனா மற்ற நீதிபதியை பயமுறுத்துறாங்க இது டிஎம்கே என்ன பண்ணது மற்ற நீதிபதியை பயமுறுத்துறாங்க அதாவது அவங்களுடைய கேஸ் நிறைய இடத்துல இருக்கு எனக்கு எம் மினிஸ்டர்ஸ் டிஎம் மூத்த தலைவர்களுடைய கரப்ஷன் கேசஸ் பல இடத்துல இருக்கு அவங்களை மிரட்டல் பண்றாங்கள ஜி ஆர் சுவாமிநாதன் என்கின்ற பெயரை வைத்துக் கொண்டு பாராளுமன்றத்தில் இம்பீச்மெண்ட் மோஷன் மூலமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய மத்த நீதிபதிகளை திராவிட முன்னேற்ற கழகம் மிரட்டி பார்க்கின்றார்களா என்கின்ற கேள்விதான் மக்கள் மன்றத்தில் வைக்கிறோம் அதனால இதை பத்திரிகை நண்பர்களும் தட்டி கேட்கணும் இம்பீச்மெண்ட் பண்ற அளவுக்கு என்ன அதான் சுப்ரீம் கோர்ட் அப்பீல் போயிருக்கீங்களே சுப்ரீம் கோர்ட் அப்பீல ஜி ஆர் சுவாமிநாதன் அவங்க தப்பு பண்ணாங்கன்னு சொன்னாங்களா சொல்லலையே அப்புறம் இம்பீச்மெண்ட் மோஷனுக்கு போறீங்க இதுலே தெரியுது இந்தி கூட்டணி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மனது எப்படி இருக்கு அப்படின்னு